Hi guys, welcome to channel. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆறுநூறு சப்ஸ்கிரைப்காக பாட்டு பாட போகிறோம் காய்ஸ். ஆறுநூறு சப்ஸ்கிரைப் மேலேயே வந்துருச்சு. ஸ்கூல் டேஸ்னால எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தோம் காய்ஸ். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் பாட்டு பாடலாம்னு வந்திருக்கேன் காய்ஸ். ஒரு மேரி மாதா சாங் தான் பாட போகிறோம். நீங்கள் கேளுங்க காய்ஸ்.
மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாய் என்று உன்னை தான், தாய் என்று உன்னை தான் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மெய்ப்பண்ணில்லாத மந்தை வழி மாறுமே, மெய்ப்பண்ணில்லாத மந்தை வழி மாறுமே. மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. மெழுகு போல் உருகினோ கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
ஓகே காய்ஸ், இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் காய்ஸ். நல்ல கமெண்ட்ஸாக சொல்லுங்கள் guys. Okay guys, bye guys.